அவங்க தேடின அந்த ஒரு அமைதி இனிமேலாவது இங்கேயாவது அவங்களுக்கு கிடைக்கட்டும்.
Hi friends, welcome to Yashikar. நம்மளோட கலைஞர் டிவியில் ரொம்பவே பாப்புலராக ஃபேமஸாக போயிட்டுருக்க ஒரு serial prime டைமில் ஓடிட்டுருக்கு, கௌரி அப்படின்னு சொல்லி உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன்.
Rest in peace.
இந்த சீரியலில் ஹீரோயினாக வந்து நந்தினி அப்படிங்கிறவங்க வந்து நடிச்சிட்ருக்காங்க. உண்மையாக இந்த நியூஸை கேட்டு பயங்கர ஷாக்காக இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப சின்ன பொண்ணுங்க, ஏன் இந்த முடிவு எடுத்தாங்க அப்படிங்கிறது ரொம்பவே வருத்தமாக இருக்குது. மரணம் அப்படிங்கிறது இயற்கையாக வர்றதை தாண்டி இப்போது நம்மளா தேடிட்டு அதை எடுத்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே கொடுமையாக இருக்குது கேட்கும்போதே. அந்த மாதிரி ஒரு முடிவை தான் எடுத்திருக்காங்க, சூசைட் பண்ணியிருக்காங்க. எதுக்காக இந்த முடிவு அப்படிங்கிறது தெரியலை. ஆனால் இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் மைண்ட் அப்செட்டாக, ஸ்ட்ரெஸ்ஸாக, ரொம்ப டவுனாக ஃபீல் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்பவே நெருக்கமானவங்க யாராவது ஒரு பர்சன் கிட்ட வந்து மனசை விட்டு கொஞ்சம் பேசுங்க தயவு செஞ்சு. அது வந்து உங்களுக்கும் உங்கள் மைண்டுக்கும் ஒரு ரிலீஃபை கொடுக்கும் கண்டிப்பாக. கௌரி சீரியலில் துர்கா அப்படிங்கிற கேரக்டர் வந்து இவங்க நடிச்சிட்டு இருந்தாங்க நந்தினி. Heroine வந்து இப்போது ரியலாகவே இறந்துட்டாங்க அப்படிங்கிறது ரொம்பவே ஷாக்காக இருக்குது. சீரியல்லையும் இவங்களோட ட்ராக் வந்து இறந்து போன மாதிரி தான் கொண்டு போயிட்டுருக்காங்க போல இருக்குது. இவங்களோட நடித்த சக நடிகர் நடிகைகள்லாம் இதை ஏற்றுக்கவே முடியலை, இந்த மாதிரி ஏன் பண்ண அப்படின்ற மாதிரி அவங்களோட சோஷியல் மீடியாவில் வந்து அப்டேட்ஸ் எல்லாம் போட்டுட்ருக்காங்க. கண்டிப்பாக இவங்களோட ஆன்மா சாந்தி அடையணும். இவங்க தேடின அந்த ஒரு முடிவு வந்து பிரச்சனைக்கு தீர்வே கிடையாது. இது தீர்வுன்னு நினச்சி அவங்க எடுத்திருக்காங்க. என்ன சொல்கிறதுன்னு தெரியல, ரொம்பவே வருத்தமாக இருக்குது இந்த நியூஸை கேட்டதுலேருந்து.